உங்களின் ஒவ்வொரு தேவைக்கும் சுப்ரீம் கொண்டு வந்துள்ளது multipurpose plastic cupboards, shoe racks, kitchen cabinet மற்றும் குழந்தைகளுக்கான அலமாரிகள். Supreme furniture, truly stylish.
உட்காருங்கப்பா, நின்று டயர்டா இருக்கு, அப்படி உட்காந்துடலாம். யா வர்ஷா டான்ஸ் ஆட போறீங்களா, பாட்டு பாட போறீங்களா, பேச போறீங்களா?
பாட்டு பாட போறேன்.
பாட்டு பாட போறாங்களாமா? டான்ஸ் ஆட்டி பாட்டு போடலாமா, உட்காந்த மாதிரி பாட்டு போடலாமா?
ம்?
என்ன பிளான்ல வந்தீங்க? டான்ஸ் ஆடலாமா, உட்காந்து பாட்டு பாடலாமா?
உக்காந்தே பாட்டு பாடு. உங்க பாட்டு வாயிலே நுழையில.
நுழைய மாட்டேங்குதா?
அடுத்த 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 வாட்டி நீங்க என் பா உங்க பாட்டு வாயில நுழையிற மாதிரி பாடுங்க.
வாயில் நுழையலையா? சரி, நான் சொல்லி தரட்டா? நா இக் க நாக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க நாக்க முக்க
நா இக் க நாக்க நாக்க மூக்க நாக்க மூக்க நாக்க மூக்க நாக்க மூக்க நாக்க மூக்க.
வந்துருச்சு, வாய்க்குள்ள நுழையுது.
ஆனா நீங்க தான் சொல்லி தந்தீங்க, நானே பாட மாட்டேனே.
என்ன சொல்? என்ன?
ஆனா நான் பாடுவேன் நல்லா.
அப்படியா? எந்த பாட்டு பாடுவ?
I love you.
Thank you, me too, love you. சரி, பாட்டு பாடுறியா?
எனக்கு நான் உங்ககிட்ட லவ் you சொன்னால எனக்கு முத்தா கொடுங்க.
முத்தம் முத்தம் வேணுமா? Thank you, thank you.
அதான்.
இவங்களுக்கு மட்டும் இல்ல, யார் வந்தாலும் முத்தம் வழங்கப்படும்.
ஓஹோ, பாட்டு பாடுங்க.
சரி, பாட்டு பாட போறேன்னு சொன்னாங்களே, பாடலையா?
நான் கண்ணுக்கொருவன்.
சூப்பர், அழகா பாடுனீங்க.
சூப்பர்.
அண்ட் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த பிச்சைக்காரன் பாட்டு ஞாபகம் இருக்கா?
எனக்கு எனக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணிட்டு போறியா ஊருக்கே?
நீங்க நீங்க அந்த பிச்சைக்காரன் படத்துல ரொம்ப சூப்பரா பண்ணிட்டு இருந்தீங்க.
சூப்பரா பிச்சை எடுத்தேனா?
நீங்க தர்மங்களுக்கு சோறு போடுற மாதிரி நானும் அஹ், தர்மங்களுக்கு சோறு போடுவேன்.
அப்படியா? Super super
Beautiful, beautiful.
super super. இது வரைக்கும் சொன்னதுலயே சூப்பர் இல்ல? இந்த வயசு வயசு உன் வயசு என்னன்னு தெரியுமா உனக்கு?
தெரியுமே.
உன் வயசு என்ன
ம்.
ஞாபகம் இல்லை? Thank you, தேங்க்யூடா.